வணக்கம் நண்பர்களே, இன்றும் நாம் ஓர் சுவாரஸ்யமான தொகுப்பினூடாக உங்களை சந்திக்கின்றோம். இன்று நாங்கள் எங்கே சென்று கொண்டிருக்கின்றோம் என்று நீங்கள் பார்த்தீர்களானால், வரலாற்று சிறப்புமிக்க பாண்டிருப்பு திரௌபதை அம்மன் கோவிலை நோக்கி நாங்கள் தற்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். நண்பர்களே, இவ்வாண்டுக்கான மகா மகோற்சவ உற்சவ நிகழ்வுகள் நடைபெற இருக்கும் இந்த நிலையில் தற்போது இந்த throwpathai Amman ஆலயம் எவ்வாறு காட்சியளிக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நண்பர்களே, நாங்கள் தற்போது throwpathai Amman ஆலயத்தின் பின்புறமாகத்தான் நின்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் இந்த பக்கத்திலிருந்து இந்த இதோ இந்த பின்புற நுழைவாயில், ஆலயத்தின் நுழைவாயில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதிலிருந்து நாங்கள் ஆலயத்தை சுற்றி பார்க்க இருக்கின்றோம். வெளிவீதி எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை பார்ப்போம். எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி இவ்வாண்டிற்கான மகா மகோற்சவ பெருவிழாக்கள் நடைபெற இருக்கின்றது. இதுவே நீங்கள் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு வந்து பார்ப்பீர்களானால் இந்த இடம் வேறு லெவலில் காணப்படும். இவ்வாறு காணப்படாது. இந்த கட்டிடங்கள் எல்லாமே கடைகளால் நிரம்பி காணப்படும். அத்துடன் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும். இவ்வாண்டிற்கான throwpathai Amman பெருவிழாக்கள் பன்னிரெண்டாம் திகதி தொடக்கம் முப்பதாம் திகதி வரை, அதாவது சனிக்கிழமை, அந்த முப்பதாம் திகதி சனிக்கிழமை வருகிறது. அந்த சனிக்கிழமை வரை நடைபெற இருக்கின்றது. இதனால் இலங்கை முழுவதும் இருந்து பக்த அடியவர்கள் இந்த திரௌபதை அம்மனை வழிபடுவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இங்கே வருவது வழக்கம். இம்முறையும் அதிகளவான பக்த அடியவர்கள் இங்கே வருவார்கள். நாங்கள் இந்த காணொளியை பதிவு செய்யும் போது நண்பகல் வேளையில் தான் பதிவு செய்திருந்தோம். இருந்தாலும் எங்களால் அந்த வெயில் தன்மையை உணர முடியவில்லை. ஏனென்றால் பாருங்கள், அதிகளவான மரங்கள் காணப்படுகின்றது இந்த கோவிலை சுற்றி. நீங்கள் இந்த காணொளியில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் இங்கே இந்த வெயில் உணர்வை நீங்கள் உணர முடியாது. பாருங்கள், அந்தளவு மரங்கள் இங்கே காணப்படுகின்றது. நாங்கள் தற்பொழுது வெளி வீதியை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதும் சுமார் நானூறு கோயில்கள் திரௌபதி அம்மனுக்காக காணப்படுகின்றது. ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகம் ஆகிய மாநிலங்கள் மற்றும் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளில் காணப்படுகின்றது. இலங்கையில் நாம் பார்ப்போமானால் உடப்புவில் மற்றும் பாண்டிருப்புவில் இந்த throwpathai Amman கோவில் காணப்படுகின்றது. இன்று நாம் பார்க்க இருக்கும் இந்த பாண்டிருப்பு throwpathai Amman கோவில் எங்கே அமைந்துள்ளது என்று பார்ப்போமானால், கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் தான் இந்த throwpathai Amman கோவில் அமைந்திருக்கின்றது. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சியானது ஆலயத்தின் முன்புறமாக முன்புறத்தை நாங்கள் தற்போது அடைந்துள்ளோம். முன்புறமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படியே நாங்கள் சென்று கொண்டிருக்கும் போது நீங்கள் தீக்குழியினை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஏனைய அம்மன் கோயில்களைப் போன்று இங்கே அனைத்து பக்த அடியவர்களும் தீ மிதிக்க முடியாது. இங்கே சில விதிமுறைகள் உண்டு. பஞ்ச பாண்டவர்கள், அதாவது ஐவர் ஐந்து பேர் என்று கூறப்படும் அவர்கள் மற்றும் இந்த மகாபாரத கதைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் மட்டுமே தீ மிதிக்க அனுமதி உண்டு. நாங்கள் கூறிய அந்த மகாபாரத கதைகளோடு சம்பந்தப்பட்ட தீ மிதிக்கும் அனைவரும் உற்சவ காலங்கள் ஆரம்பிக்கப்பட்டு முடியும் வரை அவர்கள் கோவிலிலே தங்கியிருந்து விரதங்களிருந்து தான் இந்த தீக்குழியில் அவர்கள் இறங்குகின்றார்கள். தற்போது பாருங்கள், அழகாக காணப்படுகின்றது. பல வகையான வர்ணங்களுடன் காட்சியளிக்கின்றது. இதுவே எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு நீங்கள் வருவீர்களானால் இன்னும் அழகாக காணப்படும். அலங்கரிக்கப்பட்டு throwpathai Amman ஆலயம். தற்போது நாங்கள் தீக்குழிக்கு அருகாமையில் வந்துள்ளோம். பாருங்கள், தீக்குழி இதுதான். இவ்வாண்டிற்கான தீமிதிப்பு உற்சவ நிகழ்வு எப்போது நடைபெறும் என்று பார்ப்போமானால் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை தினத்தில் தான் இந்த தீமிதிப்பு, அதிசக்தி வாய்ந்த தீமிதிப்பு உற்சவ நிகழ்வு நடைபெற உள்ளது. வெள்ளிக்கிழமை தினத்தன்று அதிகாலை வேளையில் வீரகும்பம் நிறுத்தி தீ மூட்டுதல் மற்றும் பிற்பகல் வேளையில் தான் கடல் நீராடி மஞ்சள் குளித்து தீமிதித்தல் வைபவம் நடைபெற இருக்கின்றது. இந்த தொகுப்பினை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் வெறுமனை பார்த்துவிட்டு செல்லாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செல்லுங்கள் நண்பர்களே. அப்போதுதான் நாங்கள் இது போன்ற பயனுள்ள தொகுப்பினை உங்களுக்கு வழங்கும் போது அதனை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் தற்போது ஆலயத்தின் முன்புறத்திலிருந்து அடுத்த பக்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இதோ இந்த ஓடையை நோக்கி வந்து கொண்டிருக்கும். இந்த பகுதியில் நீங்கள் வரும்போது ஆலய உற்சவ நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கும் காலகட்டத்தில் இந்த பகுதியிலெல்லாம் அதிகளவான கடைகள் காணப்படும், சன நெரிசல்கள் காணப்படும். நீங்கள் முப்பதாம் தேதி சனிக்கிழமை, ஆனால் நீங்கள் வியாழக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை இரவில் எல்லாம் இந்த பாதையினூடாக நீங்கள் செல்ல முடியாமல் இருக்கும். அந்த அளவு சன நெரிசல்கள் காணப்படும் நண்பர்களே. மீண்டும் நாங்கள் ஆலயத்தின் பின்புற நுழைவாயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் செல்லும்போது பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஆலயத்தின் பின்பக்கமாக உள்ள கிணற்றினை. அந்த கிணற்றில் தான் பக்த அடியவர்கள் பின்பக்கமாக வரும்போது தங்களது பாதங்களை கழுவிவிட்டு throwpathai Amman வழிபாட்டுக்காக உள்ளே செல்ல வேண்டும். இதுதான் அந்த கிணறு. பாருங்கள் நண்பர்களை, நாங்கள் உள்ளே சென்று பார்ப்போம். ஆலய உற்சவ நிகழ்வுகள் ஆரம்பமாக உள்ள இந்த நிலையில் எந்தளவு வேலைப்பாடுகள் தற்பொழுது நிறைவு பெற்றுள்ளது என்பதை நாங்கள் சென்று பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே.
பின்பக்க வெளி நுழைவாயிலிருந்து நாங்கள் பார்ப்போமானால் அனைத்து விதமான வர்ணம் சம்பந்தமான வேலைப்பாடுகள் நிறைவு பெற்றுள்ளது. உள்ளே சென்று பார்ப்போமானால் உள்ளேயும் நிறம் சம்பந்தமான நிறப்பூச்சு சம்பந்தமான அனைத்து வேலைப்பாடுகளும் நிறைவு பெற்றுள்ளது. நண்பர்களே, இந்த காணொலியை நாங்கள் எப்போது பதிவு செய்திருந்தோம் என்று இன்னும் உங்களுக்கு கூறவில்லை. நாங்கள் இந்த காணொலியை நான்காம் திகதியில் தான் பதிவு செய்திருந்தோம். எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி ஆலய உற்சவ நிகழ்வுகள் ஆரம்பமாக இருக்கும் இவ்வேளையில் அதிகளவான வேலைகள் நிறைவு பெற்றிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள் நண்பர்களே, இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பதனூடாக அதனை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது பிள்ளையாருக்கான கோவில். அதே போன்று சிறு சிறு தெய்வங்களுக்கான கோவில்களும் அமைக்கப்பட்டுள்ளது. பாருங்கள். இதோ நாங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த throwpathai Amman வீற்றிருக்கும் கருவறை தற்போது திரௌபதை அம்மனுக்கான கோவிலை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அறையில் வீற்றிருந்துதான் எல்லாம் வல்ல throwpathai Amman பக்த அடியவர்களுக்கு அருள் வழங்கி கொண்டிருக்கின்றாள். நண்பர்களே, இன்று நாங்கள் pandrippu throwpathai Amman ஆலயத்தின் தொகுப்போடு இணைந்திருந்தோம். இந்த தொகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் ஒரு நல்லதொரு தொகுப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.